Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ கோதுமை தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கு, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கு, அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சால்ட்டு. இதெல்லாம் உங்கள் தேவைக்கேற்றபடி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிடணும். நம்ம கலக்கிடணும். இது நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கலக்கணும். கலக்கிடணும். இது நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கலக்கணும். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கணும். உள்ள சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய் தேவையான அளவு எல்லாம் போட்டு கலக்கிறோம். இப்போ ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன், எல்லாம் சேர்த்து ரெண்டு ரெண்டே கால் கப்பு. இப்போது வந்து இது அதுக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சிடணும். இப்போ நாலு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடணும். உங்களுக்கு கரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ இது இப்படி இந்த பதத்துக்கு இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம சுட்டா சுட ஆரம்பிக்கும் போது கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆமாம், இப்போ இது கலக்கியாச்சு, மாவு ரெடி. நீங்கள் வெங்காயம் இதோட கலந்து வதக்கி போட்டு சேர்க்குறதுனா சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட ஊற்றலாம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து நாகர்கோவில் தக் தக்காளி சட்னி தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு பாருங்கள். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த வரமிளகாயை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி, உளுந்தம்பருப்பெல்லாம் வதக்கி தான் இந்த சட்னி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ மிளகாய் வதக்கி எடுத்தாச்சு.
சாம்பார் வெங்காயம், பூண்டு இதை போட்டு நம்ம வதக்க போகிறோம். கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு வதக்கணும். இந்த தக்காளி சட்னி இந்த கோதுமை தோசைக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். இதனோட காம்பினேஷன் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். தக்காளியை போட்டுக்கிறோம். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு உளுந்தை போட்டு வறுத்து எடுத்துடணும். தக்காளி வதக்கியாச்சு. நம்ம அதுக்கப்புறம் உளுந்து வதக்க போகிறோம். உளுந்து வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதை வதக்கணும். எண்ணெய் விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் உளுந்து இதை நம்ம வறுக்கணும். இது செவக்க வறுக்கணும். உளுந்து செவக்க ஆயிடுச்சு பாருங்கள். இதோட நம்ம இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா செவக்க வறுத்துடணும். பெருங்காயத்தூள் போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியது, ஆஃப் பண்ணிட வேண்டியது. இதெல்லாம் ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். சரி, இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை மொதல் அரைச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த உளுந்தை போட்டு அரைக்கணும். முதல்ல உளுந்தை போடக்கூடாது சட்னியில். அதெல்லாம் வேண்டாது. இந்த சட்னி இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை தாளிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அதை கடுகை போட்டு தாளிக்க போகிறோம் சட்னியை. இப்போ சட்னி தாளி. இப்போ நம்மளோட நாகர்கோவில் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த கொத்தமல்லி தலையை இப்போ அந்த கோதுமை மாவில் நம்ம தூவிக்கிறோம். தூவிட்டு நம்ம கோதுமை தோசை விட வேண்டியதுதான். இப்போ கிறிஸ்பியான கோதுமை தோசை நாம் இப்போ ஊற்றிருக்கோம். வேகட்டும் பாருங்கள்.
எப்படி மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். சுற்றி இப்படி செவந்து வரணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட வேணாம், அப்படியே எடுத்து வச்சிடலாம். கிறிஸ்பியான கோதுமை தோசையும் நாகர்கோயில் தக்காளி சட்னியும் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். பாருங்க, இப்படி எடுத்தாச்சு. மொறு மொறு தோசை ரெடி. கிறிஸ்பியான கோதுமை தோசை நாகர்கோவில் தக்காளி சட்னி ரெடியாக இருக்குது. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.